ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? உங்கள் கிராமத்து பெண் ரஞ்சினி பேசுகிறேன். இன்றைக்கி ஒரு சமையல் வீடியோ தான் போட போகிறேன். எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு செய்ய போகிறேன். வாங்க தேவையான பொருட்கள் பார்த்துக்கலாம். இந்த ஸ்பூனால் 2 ஸ்பூன் கடலைப்பருப்பு, அரை ஸ்பூன் உளுந்து, 1 ஸ்பூன் ஜீரகம், அரை ஸ்பூன் மிளகு, அரை ஸ்பூன் வெந்தயம், 8 பட்டை மிளகாய், 2 ஸ்பூன் மல்லி, தனி மல்லி. கத்திரிக்காய் எண்ணெய் குழம்புக்கு இப்படி தான் அரிஞ்சு வச்சுக்கணும். வெங்காயம், தக்காளி, பூண்டு. சின்ன வெங்காயம் இருந்தால் நீங்கள் போட்டுக்கோங்க, என்கிட்ட இல்லை, அதெல்லாம் பெரிய வெங்காயம் போட்டுக்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், அடுப்பத்தை வச்சு வானல் வச்சு எண்ணெய் போட்டுக்கணும். நல்லெண்ணெயில் தான் செய்கிறேன். நல்லெண்ணெயில் செஞ்சால் தான் இது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், எண்ணெய் காஞ்சிருச்சு. இந்த கத்திரிக்காயை போட்டு இதில் நல்லா ட்ரையாக வதக்கிக்கணும். ஃப்ரெண்ட்ஸ், என் சேனலை பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்கள். கிராமத்து பெண்ணுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நான் நோட்டிஃபிகேஷனாக உடனே உடனே வீடியோ போட முடியும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஜீரகம், மிளகு, பட்டை மிளகாய், கடலைப்பருப்பு இருக்கு இல்லைங்களா, அதெல்லாம் வறுத்துக்கு பொன் வறுவலாக வறுத்து எடுத்துக்கணும். வறுத்து ஆறுனதுக்கப்புறம் மிக்சியில் போட்டு ஃபைன் பவுடராக பொன் வறுவலாக வறுத்து ஆறுனதுக்கப்புறம் மிக்சியில் போட்டு ஃபைன் பவுடராக அரைச்சி எடுத்துக்கணும். அந்த எண்ணெய் கத்திரிக்காய் வதக்கணும் இல்லைங்களா எண்ணெயில், அதே எண்ணெயிலே வெங்காயம் தக்காளி வதக்கிடலாம். கடுகு போட்டுக்கோ, எண்ணெய் காஞ்சிருச்சு. ஃப்ரெண்ட்ஸ், கடுகு பொரிஞ்சிச்சு, பூண்டு போட்டுக்கலாம், கருவேப்பிலை போட்டுக்கலாம். வெங்காயம் போட்டுக்கலாம். சின்ன வெங்காயம் இருந்தால் போட்டுக்கோங்க, நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். என்கிட்ட சின்ன வெங்காயம் இல்லை, அதான் பெரிய வெங்காயம் போட்டு கொஞ்சம் லென்த்தாக. ஃப்ரெண்ட்ஸ், கொஞ்சம் சால்ட்டு போட்டுக்கலாம், சீக்கிரமாக வணங்கும். வெங்காயம் கண்ணாடி பதத்துக்கு வதங்கிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். தக்காளி போட்டுக்கலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், வெங்காயம் தக்காளி நல்லா வணங்கிடுச்சு. இப்போ கத்திரிக்காய் அதோட போட்டு ஒரு கிண்டு கிண்டிக்கலாம். மஞ்சத்தூள், மிளகாத்தூள் நம்ம காரத்துக்கு தேவையான அளவுக்கு போட்டுக்கிட்டா போதும். அதில் வேறு 8 மிளகாய் போட்டோம் இல்லைங்களா, கொஞ்சம் கம்மியாகவே போட்டுக்கலாம். தேவைக்கேற்ப உப்பு. ஃப்ரெண்ட்ஸ், புளி கரைச்சல் ஊற்றிக்கலாம்.
ஐயா வணக்கம் ஐயா, எங்கே இருக்கீங்க? போறீங்களா வரமாட்டீங்களா?
ஃப்ரெண்ட்ஸ், அரைச்சோம் இல்லைங்களா, அந்த பொடி போட்டுக்கலாம். நல்லா கொதி வரணும். குழம்பு கொதி வந்ததுக்கப்புறம் போட்டுக்கணும். அந்த ஒரு பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் குழம்பு இறக்கிடலாம். முகத்தோட ஃப்ரெண்ட்ஸ், என் வீடியோ பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி பெல் பட்டனை தட்டி ஆல்னு கிளிக் கொடுங்க. கிராமத்து பெண் ரஞ்சனிக்கு சப்போர்ட் பண்ணுங்கள்.